பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல கொத்தனார் கையாளா இருக்கான். யாரா இருக்கானா? என் சொந்தக்காரன் ஒருத்தன் பீகார்ல காய்கறி கடை வச்சிருக்கான் சார், தள்ளு வண்டி கடை. யாரா இருக்கானா? இல்ல. இங்க எத்தனை பேர் சொந்தக்காரன் சிங்கப்பூர்ல, மலேசியால, துபாயில, அமெரிக்கால, ஆஸ்திரேலியால, கனடால இருக்கிறான்? இருக்கானா இல்லையா? ஏன் இருக்கிறான்? யாரால இருக்கிறான்? எப்படி நடந்துச்சு இது? மந்திரமா நடந்துச்சு? மந்திரமா மாயமா? யாராவது ஒரு மந்திரவாதி வந்து மந்திரம் போட்டு ஜி பூம் பூவா தெற்கு பஜார்ல இருக்கிற இந்த அக்கா பையன் அமெரிக்கா போட்டு அப்படின்னு மந்திரம் போட்டு அனுப்புனானா? கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களால் சாத்தியமானது. மறந்துடாதீங்க. கலைஞர் கொண்டு வந்த திட்டங்களால் சாத்தியம். இப்போ நக்கீரனை பத்தி சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம கேட்ட உடனே என்ன செய்யணும்? நம்மளை மிரட்டுறான். என்ன சொல்றான்? நாடுகளே பார்த்து கிடுகிடுன்னு நடுங்குது, அவரை போய் எதிர்த்து பேசலாமாங்கிறான். மோடி என்னடா மோடி, எங்கால் கடவுளே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணவன். திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கீங்களா? சிவாஜி நடிச்ச படம் திருவிழா. சிவபெருமான் வந்து நிக்கிறார் நக்கீரன் முன்னாடி. பாட்டு எழுதி, ஆமாயா நீ எழுதின பாட்டு தான் தப்பு நக்கீரன், என்னை இன்னொரு வாட்டி நல்லா பாரு அப்படிங்கிறாரு. அப்புறம் சிவபெருமான் கோவம் வந்துச்சு, நம்ம கண்ணை திறந்தா தான் எனக்கு தெரியுமே. மூன்றாவது கண்ணை நெற்றி கண்ணை திறக்கிறார். இப்ப பாரு, நான் தான் சிவபெருமான், இப்ப சொல்லுங்கிறாரு. நக்கீரன் சொன்னான், நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உம் உடம்பெல்லாம் இருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், அருந்துண்டு வாழ்வோம் அரணே உம்மை போல் இறந்துண்டு வாழ்வதில்லை என்பார் நக்கீரர். ஏன் தெரியுமா? அது நம்ம ஊர்ல ஒரு கெட்ட வியாதி இருக்கு. எவனையா திட்டணும்னா அவனை திட்ட மாட்டான், அவன் வீட்டு பொம்பளையால திட்டுறது, அக்கா தங்கச்சியை திட்டுறது, அல்லது சாதியை சொல்லி திட்டுறது. சிவபெருமானுக்கும் நக்கீரனுக்கும் சண்டை. சிவபெருமான் வந்து நக்கீரனை பார்த்து சொல்றாரு, கீர் கீரன சங்கருக்கும் கீரனோ என் பாட்டில் குறை சொல்லுவதுன்ட்டாரு. நக்கீரனுடைய தொழில் வந்து சங்கருப்பது. கீர் கீரன சங்கருக்கும் கீரனோ என் பாட்டில் பிழை சொல்வதுன்னு சொன்ன உடனே நக்கீரன் சொன்னான் சிவபெருமானை பார்த்து, சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், அருந்துண்டு வாழ்வோம் அரணே உம்மை போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இறந்துண்டுனா என்ன தெரியுமா? இறந்துன்னா பிச்சை எடுத்து வாழ்றதுன்னு அர்த்தம். நமக்கு தைரியம் இருக்கா யாருக்கா அப்படி சொல்றதுக்கு? யாரை பார்த்து?